நாடாளுமன்றம் வருகிறது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை. ரணிலின் குடியுரிமை பறிக்கப்படுமா? தேசபந்து தென்னகோனை உடன் கைது செய்ய இன்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. தமிழரசு கட்சிக்குள் இழிவான அணி, சுமந்திரன் வெளிப்படை. முன்னாள் அமைச்சர்கள் ஐம்பது பேருக்கு அனுர அரசாங்கத்தின் தடை, மோசடிகள் அம்பலம். யாழ் யூடியூபர் கிருஷ்ணாவின் வங்கிக் கணக்கில் குவிந்துள்ள பணம், வெளியான தகவல். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை இந்த வாரத்திற்குள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்தார். அறிக்கை தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அமைச்சரவை விவாதித்ததாக அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்திர மாநாட்டில் அவர் தெரிவித்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வியாழக்கிழமை அல்ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்தே எண்பத்தெட்டு தொன்னூறு காலப்பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசுபொருளாக மாறியது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர்நீதிமன்றத்திற்கு வழங்குமாறு இது தொடர்பாக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாததால் மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே குறித்த அறிக்கை நாடாளுமன்றிற்கு இந்த வாரம் முன்வைக்கப்பட உள்ளதாக அனுர அரசாங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை உடனடியாக கைது செய்ய மாத்தறை நீதிமன்றம் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை விடுத்த கோரிக்கையின் பேரில் இன்று இந்த திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக அவர் தேடப்பட்டார். இதற்கிடையே தென்னக்கோன் மாத்தறை நீதிபதியின் கைது உத்தரவை இடைநிறுத்த இடைக்கால உத்தரவை கோரி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தார். முன்னதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தென்னகோன் நீதிமன்ற நடவடிக்கைகளை தவிர்த்து வந்தால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். தேசபந்து தென்னகோன் தொடர்பான ஏதேனும் தகவல்களை வழங்குமாறு காவல்துறை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. பணி நீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னகோனை கண்டுபிடிக்கும் பணி சிஐடிக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மரணச் சடங்கினை வைத்து அரசியல் செய்யும் எமது கட்சியின் இழிவான அணியுடன் இணைய முடியாது என அக்கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், சேனாதிராஜா சுகயீனம் அடைந்ததும் அவரை வைத்தியசாலையில் பார்வையிட்டேன். பின்னர் அவருடைய மரண செய்தி கேட்டதும் நேரடியாக வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தாருடன் ஒன்றரை மணி நேரத்திற்கும் அதிகமாக உரையாடி வந்திருந்தேன். ஆனால் எனக்கு பின்னர் சென்றவர்கள் தவறாக நடத்தப்பட்டார்கள். சேனாதிராஜாவுடன் மிக நெருக்கமாக செயற்பட்ட குலநாயகம் அங்கு முழுமையாகவே செல்ல முடியாத நிலைமையே இருந்தது. இறுதிச் சடங்கில் மரணத்திற்கு காரணமானவர்கள் என்று நான் உள்ளிட்டவர்களின் புகைப்படத்துடன் பதாகைகளை கட்டினார்கள். நாங்கள் சென்றால் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு குண்டர்களும் இருந்தார்கள். ஆகவே மறைந்த தலைவருக்கு நான் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக சென்று அங்கு சலசலப்பு ஏற்பட்டால் அது சேனாதிராஜாவிற்கே அகௌரவத்தினை ஏற்படுத்துவதாக அமைந்துவிடும். அதனால் ஒதுங்கியிருந்தேன். அது மட்டுமன்றி மரணச் சடங்கில் அரசியல் செய்கின்ற மிக மோசமான நிலைமை இருந்தது. அந்த நிலைமைக்கு வெளியில் இருப்பவர்களும் எமது கட்சியின் சிலரும் காரணமாக இருக்கின்றார்கள் என்பது மிகவும் மோசமானதொரு விடயமாகும். நான் உள்ளிட்டவர்களின் பங்கேற்பின்மையை பெருவெற்றியாக கொண்டாடுபவர்களும் கட்சிக்குள் இன்னமும் இருக்கின்றார்கள். இந்நிலையில் மரணச் சடங்கை அரசியலுக்காக பயன்படுத்துகின்ற இழிவான அணியொன்று கட்சிக்குள் இருந்தால் அந்த அணியுடன் எப்படி நான் உள்ளிட்டவர்கள் இணைந்து செல்ல முடியும்? ஆகவே அந்த வேறுபாடுகள் தான் இரு அணிகளாக தெரிகின்றன. குறித்த விடயம் சம்பந்தமாக நாம் ஒழுக்காற்று நடவடிக்கைகளை விரைவில் எடுப்போம். கட்சித் தலைவர் தற்போது போலீஸ் முறைப்பாட்டை செய்துள்ளார். விசாரணைகள் நடைபெறுகின்றன. விரைவில் இதன் சூத்திரதாரிகள் வெளிப்படுத்தப்படுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அரகலிய போராட்டத்தின் காரணமாக வியத்புர வீட்டு தொகுதியிலிருந்து குறைந்த விலையில் வீடுகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட ஐம்பது முன்னாள் அமைச்சர்களின் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வீடமைப்புத்துறை பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். மேலும் சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் சொத்து சேதத்திற்கு இழப்பீடு பெறுவதோடு மட்டுமல்லாமல் வியத்புர வீட்டு தொகுதியிலிருந்து வீடுகளையும் வாங்கியிருப்பது மேலும் தெரியவந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இது தொடர்பான பிரதி அமைச்சரின் அறிக்கையின்படி போராட்டங்களின் போது சொத்துக்கள் சேதமடைந்த எழுபத்தாறு முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு வீடுகள் வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தாலும் அவர்களில் இருபத்தாறு பேர் மட்டுமே நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையத்துடன் சட்டப்பூர்வ ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளனர் என்பது தெளிவுபடுத்தப்பட்டது. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடாத மீதமுள்ள ஐம்பது பேருக்கு வீடுகளை வழங்கும் செயல்முறையை நாங்கள் இடைநிறுத்தியுள்ளோம். வியத்புர வீட்டு வளாகத்தில் குறைந்த விலையில் வீடுகளை வாங்கிய இருபத்தாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களிடமிருந்து ஏற்பட்ட இழப்புகளை அரசாங்கத்தால் மீட்டெடுக்க முடியுமா என்பதை தீர்மானிக்க தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. இந்த வீட்டு வளாகத்தில் குறைந்த விலை வீடுகள் வழங்குவதால் அரசுக்கு இருநூற்றி இருபது மில்லியனுக்கும் அதிகமான இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக நகர்ப்புற மேம்பாட்டு கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு அந்த அமைச்சரவை முடிவின் சட்டபூர்வமான தன்மை மற்றும் நியாயத்தை ஆராயும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கூறிய முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையத்துடன் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்கள், இந்த வீடுகளுக்கு அவர்கள் செலுத்திய தொகை மற்றும் அவற்றின் நியாயமான சந்தை மதிப்பு குறித்து விரிவான பகுப்பாய்வு நடாத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள் தற்கொலை போராளிகள் ஊடுருவியுள்ளதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். யூடியூப் அலைவரிசை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தற்கொலை போராளிகளை கொண்ட கடும் போக்குவாத தரப்புகள் தற்போதைய அரசாங்கத்துடனும் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பிலான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய கடும்போக்குவாத அமைப்பான இந்த அமைப்பிடமிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கடும்போக்குவாத இயக்கம் தேசிய மக்கள் சக்தியின் இணைந்து கொண்டமையை நிரூபணம் செய்யும் துண்டு பிரசுரம் மற்றும் புகைப்படம் ஒன்றையும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் காண்பித்துள்ளார். கடும்போக்குவாத தலைவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இணைந்து கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் புலனாய்வு பிரிவு தொடர்பில் பாரிய அளவிலான பலவீனமான நிலைமை காணப்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலதா மாளிகையில் புனித பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ள நிலையில் பௌத்த மக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நாட்டில் இனவாத மற்றும் மதவாதங்களுக்கு இடமளிக்கப்படக்கூடாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அடைக்கலம் வழங்குகின்றாரா என பிவிதுருஹல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். பிவிதுருஹல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். பொலிஸ்மா அதிபர் யார் என்பதையும் சட்ட நிபுணர் மற்றும் நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அறியவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். சுனில் வட்டகல அண்மையில் கூட்டமொன்றில் பேசும்போது தேசபந்து தென்னகோனை முன்னாள் பொலிஸ்மா அதிபர் என குறிப்பிட்டிருந்தார் என சுட்டிக்காட்டியுள்ளார். பிரியந்த வீரசூரிய இன்னமும் நாட்டின் பதில் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு தேசபந்து இன்னும் பொலிஸ்மா அதிபராக பதவி வகிப்பதே காரணம் என்பது கூட சுனில் வட்டகலவிற்கு தெரியவில்லை என உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து அறுபத்தையாயிரம் சதுர அடிகள் கொண்ட நிலப்பகுதியில் ஒளிந்திருக்கிறார் எனவும் இது சுமார் இருநூற்று முப்பத்தொன்பது பர்ஜ் அல்லது ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் அளவுடைய பகுதி எனவும் சுனில் வட்டகல கூறியிருந்தார். இத்தகைய சிறிய பகுதியிலே ஒளிந்திருக்க வேண்டுமென்றால் அங்கு இருபது போலீசாரை அனுப்பினால் ஒரு மணி நேரத்திற்குள் அவரை கைது செய்யலாம் அல்லவா எனவும் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு முன்னர் பாதாள உலகத்தின் தலைவரான ஒருவர் மத்துகம பகுதியில் ஒளிந்திருப்பதாக நீதி பிரதி அமைச்சர் கூறியிருந்தார். இந்நிலையில் நீதி பிரதி அமைச்சர் பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களை மறைத்து வைத்திருக்கின்றாரா என்று சந்தேகம் எழுவதாக தெரிவித்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணாவின் வங்கிக் கணக்கில் உள்ள பணம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் யூடியூபர் கிருஷ்ணாவின் வங்கிக் கணக்கில் ஒன்பது கோடி ரூபாய் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யூடியூபர் கிருஷ்ணா வங்கிக் கணக்கில் உள்ள பணம் புலம்பெயர் பினாமிகளினது வயிற்றில் புலியை கரைத்துள்ளதாக கூறப்படுகிறது. புலம்பெயர் தமிழர்களிடம் நிதி பெற்று தாயகத்தில் உள்ள மக்களுக்கு உதவுவதாக காட்டிக்கொள்ளும் யூடியூபர் கிருஷ்ணா யுவதி ஒருவர் தொடர்பில் காணொலி வெளியிட்டு சிக்கலில் மாட்டிக்கொண்ட நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.